திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதிர்ச்சார் சிவமா.
அன்பர்களே, இன்று பிரதோஷ கழுவாய் வழிபாடு. திருவண்ணாமலை ஈசான நந்தியிடமிருந்து அற்புதமாக திருக்காட்சி. ஈசானலிங்கம் தோ வானிலே பௌர்ணமியாக வரப்போகின்ற வெண்ணிலவு. அற்புதமான திரு அண்ணாமலையாருடைய திருக்காட்சி காணுங்கள். மலையைச் சுற்றிலும் 9 நந்தி உள்ளது. அதிலே ஈசான நந்தியை இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அருமையாக தரிசனம் செய்து கொள்ளுங்கள், திருக்காட்சி காணுங்கள்.
தோடுடைய செவியன் விடையேறி
சிவா.
காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தே தருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மானிவனன்றே. செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அரவணையான் சிந்தித்து அரற்றுமடி சிவா. தேனமற்பொழ் கொள்ளாளை விளை சென்னல் துண்ணி வளர் செம்புனெங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானுரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய் ஆன சொல் மாலை போதும் அடியார்கள் வானில் அரசால்வராணை நமதே. திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினுமை பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. துஞ்சலும் துஞ்சலில்லாத பொழுதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின்னால் தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தகை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும் நமச்சிவாயவே நாணவென்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. அண்ணாமலைக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா. பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தார். தூமா மழை நின்று அதிர வெறுவி தொருவின் நிறையோடும் ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. மஞ்சை போழ்ந்த மதியம் சூடும்
கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமும் நமச்சிவாயவே.
இதனம்
நல்லார் நாமும் நமச்சிவாயவே.
ஆயோ வெண்ணும் அண்ணாமலையாரே. ஞான திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் ஊன திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும். ஏன திரளினமான் கரடி இழியும் இரவின் கண் ஆனை திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. அண்ணா மலையாரே. இழைத்த இடையால் உமையால் பங்கர் இமையோர் பெருமானார். தழைத்த சடைய விடையொன்றேறி தரியார் புறமெய்தார். பிழைத்த பிடியை காணாதோடி பெருங்கை மதவேழம் அழைத்து திரிந்தங்கு உறங்கும் சாரல் அண்ணாமலையாரே. குருவேற்றிகழும் உமையால் பங்க இமையோர் பெருமானார். செருவில் ஒரு கால் வளைய ஊன்றி செந்தி எழுவேத்தார். பருவேற்குறவர் புனத்தேர் குவிந்த பருமாமணி முத்தம் அருவி திரளோள் இடியும் சாரல் அண்ணாமலையாரே. என்னை தோரூழி அடியாரேத்த இமையோர் பெருமானார்.
நினைத்து தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் உரை கோயில். கனைத்த மேதி காணாதாயன் கைமேல் குழலூத அனைத்தும் சென்று திரளும் சாரல் அண்ணா மலையாரே. வந்தே திருக்கும் அடியார் தங்கள் வருமேல் வினையோடும் பந்தே திருந்த பாவம் தீர்க்கும் பரமன் உரை கோயில். முந்தி எழுந்த முழவின் ஓசை முதுகல் வரை கண்மேல் அந்தி பிறை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. மறந்தான் சுருதி வலியை நினைந்து மாறாயெடுத்தான் தோல் நிறந்தான் முறிய நெறிய ஊன்றி நிறைய அருள் செய்தார். திறந்தான் காட்டி அருளா என்று தேவர் அவர் வேண்ட அறந்தான் காட்டி அருளி செய்த அண்ணாமலையாரே. தேடி காணார் திருமால் பிரமன் தேவர் பெருமானை மூடி ஓங்கி முதுவே உகுத்த முத்தம் பல கொண்டு கூடி குறவர் மடவார் குவித்து கொள்ள வம்மின் என் ஆடி பாடி அலக்கும் சாரல் அண்ணாமலையாரே. தட்டை இடுக்கி தலையை பறித்து சமனே நின்றுண்ணும் விட்டர் சொல்லு கொள்ள வேண்ட பேணி தொழுமின்கள். வட்ட முளையால் உமையால் பங்கர் மன்னி உரை கோயில் அட்ட ஆளி திரள் வந்தனையும் அண்ணா மலையாரே. அல்லாடரவும் இயங்கும் சாரல் அண்ணாமலையாரை. நல்லார் பரவ படுவான் காழி ஞான சம்பந்தன் சொல்லால் மலிந்த பாடலான பத்தும் இவை கற்று வல்லாரெல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே. வல்லாரெல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே. ஆ, மன்னி வாழ்வாரே. அண்ணாமலைக்கு அரோகரா.